தெரிஞ்ச ஐயா மேல காட்டுறது அன்பு. ஐயா எனக்கு தெரிஞ்ச ஒரு சிந்தனை தண்டபாணி நல்லா இருக்கணும், ஐயா பாபு நல்லா இருக்கணும், குடும்பத்தோட நல்லா இருக்கணும், ஐயா நல்லா இருக்கணும், வந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம சொந்தக்காரன் நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், இப்படிலாம் நினைக்கிறது அன்புங்க. அதானே அன்பை தாண்டிய ஒன்று இந்த கருணை அல்லவா? அது சாதாரண கருணையா? பெருங்கருணை. இன்னொரு அடைமொழியிலே சேர்க்கிறார், பெருங்கருணைன்னு சொன்னா மட்டும் பத்தாது, தனி பெருங்கருணை. இன்னும் இது வந்து முன்னாடி திருவாசகத்திலே இருந்தது அப்படின்னு சொன்னாலும் அந்த நடைமுறைக்கு கொண்டு வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா வள்ளலார். தனிப்பெரும் கருணை. அதுதான் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவு என்று அறைந்த மெய் சிவமே. என்ன எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கி அருட்பெருஞ்சிவமே. ஆ ஐயா ஐயா அதெல்லாம் அருட்பா தெரிஞ்சு முன்னாடி பேசுறது ரொம்ப சிரமம். நாம எந்த அருட்பா சொன்னாலும் சரி. சரி, வள்ளலார் வந்து நான் என்ன சொல்றேன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கும் இல்லையா? இப்ப ஞானசம்பந்தர் வந்து ஆச்சாள்புரம் இதுல வந்து ஜோதியில ஐக்கியமாகறாங்கிறது எல்லாம் ஏற்றுக்கிறாங்க. திருப்புகழூர்ல நாவுக்கரசர் உள்ள போயிட்டு சிவலிங்கத்தோடு சேர்ந்து ஐக்கியமாகியார். திருத்தொண்டு இது திருப்பாணாழ்வாரு ஆண்டாள் தான் ரங்கநாதரோட ஐக்கியமானார், அவரோட ஐக்கியமானார் போது வள்ளலார் தேக சித்தி பெற்றார். நான் ஒரு ஐயா சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து சயின்டிபிக்கலி ப்ரூவ் ஆயிடுச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து உள்ள போகும்போது அது சொல்லலாம் உங்களுக்கு தெரியும், வெளியிலையும் பூட்டிட்டார் உள்ளேயும் பூட்டிட்டாரு. அப்படிதானையா? அறையில வந்து உள்ள போய் அவர் தாழ்பால் போட்டுட்டாரு, வெளிப்பக்கம் பூட்ட சொல்லிட்டாரு. வெளிப்பக்கம் பூட்ட சொல்றது மட்டும் யார் இருந்தாலும் திறக்கக்கூடாதுன்ட்டாரு. ஒரு காலை அப்படி திறந்தாக்கா அங்க உள்ள வந்து ஒண்ணு இல்லாம வெற்று இடமாகத்தான் ஆண்டவர் வரலாம் சொன்னார்.
இருக்க மாட்டார், பார்க்க முடியாது.
ஆமா. அப்ப வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மாசமா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு அங்க பிரிட்டிஷ்கார கலெக்டர் வந்து ஐயோ சில ஊரெல்லாம் சில புரளி இப்படி ஆயிடுச்சு, அங்க என்னமோ பண்ணியிருக்காங்க, கூட பரிவாரம் கூட வராரு.
தாசில்தார்
ஆமா, அது இந்த மெடிக்கல் ஆஃபீஸர் எல்லாம் சேர்ந்து வராங்க. வந்து கூட்ட ஆமா டிஎஸ்பி எல்லாம் வராங்களா, வா கூட்ட உடைங்கடான்னு இருக்காங்க. அதெல்லாம் கூட்ட உடையக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு எங்க ஐயா. அன்னதானம் பண்ண சொன்னாரு. இந்த தீபம் வந்து அணையாவே எரிய பார்த்து சொன்னாரு. அவ்வளவுதான். இந்த தீபத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன், சாப்பாடு தொடர்ந்து போட்டுட்டே அன்னதானம் பண்ணி நடந்த இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் செஞ்சுட்டு இருக்கோம், உடையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கணையா உள்ள உட படிச்சு போய் பார்த்தா எந்த தடையும் இல்லை. அங்க வந்து அப்படியே தெய்வீக மனம் கவருகிறது அப்படிங்கிற போது ஏன் அது சாத்தியமாகி இருக்கக்கூடாது? காற்றாலே, புவியாலே, ககன மதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, கூற்றாலே, பிழியாலே, தொலைக்கருவியாலே, கோளாலே, பிறவேற்று பொருஞ்செயலாலே, ஏற்றாலே, எஞ்ஞான்று வழியாலே விளங்கும் மெய்யறிக்க வேண்டும் என்றே கழிந்தளித்தான் அழைக்கு ஏற்றாலே ஏவியனை நினையாதே உலகில் எந்த அருட்பெருஞ்ஜோதி இறைவனையே சாமியே. அவரே ஒரு பாடியிருக்காரு, அவர் புரிஞ்சுக்குவாரா?
இன்னும் எத்தனை இடத்துல சொல்ற, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே திரைந்து நிறைந்து ஊற்றெழும் தண்ணீர் அதனால் உணைந்து நனைந்து நனைந்து அருதமுதே நன்னிதியே நம நடத்த என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்று நாம் அம்மை உலகேற்றி மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்திடலாம் கண்டீர். உடைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபைய சிற்சபை புகுந்தரண. அவ மூணு விஷயத்தை சொல்றாருங்க. புனைந்துரையே பொய் புகழே, இந்த இதுக்கும் சத்தியம் சொல்கிறேன் என்ன வித்தியாசம்? புனைந்துரையே ஐயோ நான் இட்டு கட்டி சொல்லலையா? புனைந்துரைன்னா ஒண்ணு நான் வாங்கி சொல்லுவான்னு சொல்லுவாங்களா மதுரை. ஏய் ஒரு சின்ன விஷயம் தானடா இருந்துச்சு, அதை ஊதி ஊதி ஒருத்த பெருசா இருந்தான்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்துல. சில பேர் அப்படிதான் சாதாரண குடும்ப பிரச்சனையை பெருசாகிடுவான். புனைந்து உரையே, அடுத்தது பொய் புகழே. நான் சொல்றதெல்லாம் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாது கூட சொல்வாரு. பொய்த்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவர் பொய் புகுதாய் நிறைய இடத்துல சொல்வாரு. நான் சொல்றது பொய் அல்ல, உண்மை சொல்ல வந்தவன் யான் சத்தியம்.
சத்தியம் சொல்லு.
அதான் அடிச்சுப்பா, நீ இப்படிலாம் சொன்னா நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது, நான் சொல்றது சத்தியம். எங்க அடிச்சு சொல்லு, அடிச்சு சொல்லுவாங்க மகன். நல்லா என்ன பாக்கடி. சில பேர் இங்க பார்க்காம இங்கே பார்த்து அடிப்பான். ஏன்னா முகம் பொய் செஞ்சோம்னா முகம் காட்டி விடுவோம். சில பேர் கண்ணை வச்சே கண்டுபிடிச்சாங்க, திருட்டு பையன் போலீஸ்காரங்க தெரியும். சத்தியம் சொல்கின்றேன். நம்ம ஆளுங்க சொன்னா நம்ம பொற்சபையில் சிற்சபையில் புதுதருமை அப்படிப்பட்ட ஒரு ஞானி. நான் என்ன சொல்றேன், அந்த லெவலுக்குலாம் நாம போக வேண்டாம். உத்தேக சித்தி பெறணுங்கிறது சாத்தியம் இல்லாவிட்டால் கூட நமக்கெல்லாம் குறைந்தபட்சம் வள்ளலார் வலியுறுத்திருக்கக்கூடிய அந்த ஆன்மநேய எண்ணத்தோடு வாழுங்கள். கள்ள வாதனையை களைந்து அருள் நெறியை காதலித்து ஒருமையில் கலந்தே உள்ளவாறு இந்த உலகமெல்லாம் களிப்புற்று ஓங்குதல் என்று வந்து உருவோம். இப்படி வென்றார் பாருங்க, கள்ள வாதனையை களைந்து அந்த நல்ல விஷயங்களை அவர்கள் வந்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய எண்ணம் இல்லாம இருக்கிறவர்களுக்கு தான் கள்ள வாதனையை களைந்தார். அதெல்லாமே ஒட்டுக்கொள்ளாய். ஏன் அதான் உனக்கு அருள்நெறியை காதலி ஒருமையில் கலந்து எல்லாம் ஒண்ணு நினைங்க. பாருங்க, இங்க எழுதியிருக்காங்க தெய்வமணி மாலையில. நல்லா இது எப்ப எழுதினா இல்ல, இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல வள்ளலார் வழிபட்ட முதல் கடவுள் எது? முருகன். அவர் வந்து எல்லாத்தையும் ஒரு அர்த்தம் போட்டுருக்கீங்க.
கந்தகோட்டம் சொல்லுவாங்க. கந்தகோட்டம்
ஆமா ஆமா, கந்தகோட்டை, ஆமா ஆமா, அந்த சாமி கோயில் எங்க ஹாஸ்டல் ரொம்ப பக்கம். ஐயா, நான் எம்எம்சி ஹாஸ்டல்ல இருக்கும்போது இப்ப ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸா வந்து இடிச்சு தான் ஹாஸ்டல். அன்னைக்கு போய் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசே உடஞ்சி போச்சு. நாங்க வாழ்ந்த இடத்த இடிச்சு போட்டுட்டாங்க, சுத்தமா தரமட்டம் ஆகிட்டாங்க. அந்த அங்கேருந்து நான் அவங்களுக்கு மனசுல ஏதாவது பாரமா இருந்துச்சா படிக்கிற காலத்துல டென்ஷனா இருக்குல்ல, அடிக்கடி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கந்தசாமி கோயில்.
கந்தசாமி கோயில்.
ஆமாயா போவேன். தன்னுடைய முதல் தெய்வம் அவர் வழிபட்ட முதல் கடவுள் முருக கடவுள்.
ஏன் இது ஒரு நல்ல ஒற்றுமை இங்க வந்து நம்ம நடத்துறோம்னா, தமிழருடைய தொன்மையான வழிபாட்டுல வந்து முருக வழிபாடு. நாலு வழிபாடு வந்து ரொம்ப தொன்மையான வழிபாடா இருக்கு. ஒண்ணு சிவன் வழிபாடு, சிவனியம், மாலியம். இந்த சிவனியம் மாலியம்ங்கிறது சைவ வைணவங்கிறது கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. முருக வழிபாடு, கொற்றவை வழிபாடு. கொற்றவைனா சக்தி, பெண் தெய்வ வழிபாடு. பசுபதிப்பாங்க சிந்து சமவெளி நாகரத்திலே அது வந்து பசுபதிக்கான அடையாளம் இருக்கு, சிவலிங்கத்திற்கான அடையாளம் தான் அது அப்படிலாம் சொல்றாங்க. இந்த நாலு வழிபாட்டுல இந்த முருக வழிபாடு வந்து ரொம்ப மிக தொன்மையான வழிபாடு, தமிழர்களுடைய வழிபாடு. குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தான் வந்து முதலில் தோன்றிய மக்கள் சொல்றாங்க. அதாவது இந்த நிலம் உருவாவதற்கு முன்பாக, அதாவது நீர், அந்த இது இருக்குல்ல, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே முதன் முதலாக தோன்றியதே குறிஞ்சி நிலம் தான்.
எப்படி
குறிஞ்சி நிலத்திலிருந்து வந்ததுதான் முல்லை, அதுக்கப்புறம் முல்லையிலிருந்து வந்ததுதான் மருதம், மருதத்துக்கு அப்புறம் வந்ததுதான் வரிசையா எல்லாமே சொல்றாங்க நெய்தல் அப்படின்றாங்க.
ஆமா, குறிஞ்சியே காடு.
ஆமையா இப்ப வந்து அதான் தொன்மையான வழிபாடு என்பது அந்த முருக வழிபாடு. முருகு என்று சொன்னாலே ஒரு அழகு, அறிவு, இளமை, இந்த மூணு சேர்ந்துதான் முருகு. முருகு என்றால் அழகுன்னு திமுக புத்தகமே எழுதுகிறார். வள்ளலாருக்கு அது மீது ஈடுபாடு இருப்பாங்க. அப்படி ஈடுபாடு வர்றாங்கன்னா ஒன்பது வயசு பத்து வயசுலயே போய் கந்தகோட்டத்துல போய் இந்த தெய்வமணி மாலையில் முப்பத்தோரு பாட்டு இருக்கும். அதுல வந்து இந்த திருவோங்க புண்ணிய செயலோகி தான் முதல் பாட்டுன்னு சொல்வதும் உண்டு.
ஆமா,
இங்க ஒருமையுடன் எனது திருவள்ளுவர் நினைக்கின்ற உத்தமர்கள் ஒருவர் அது இருக்கு.
ரெண்டாவது பாட்டு.
அதுதான் ரெண்டாவது பாட்டையா? இதுல வரிசைப்படியில வேற மாதிரி எழுதிருக்காங்க, பரவாயில்ல. ஆஹ் அதுதான் முதல் பாட்டுன்னு சொல்றது உண்டு. எது எப்படியோ எது எப்படியோ ஆனா ஒருமையுடன் எனது திருமாலாடி நினைக்கின்ற உத்தமர், அந்த ஒருமை இருப்பாருங்க. அதை வந்து பின்னாடி வந்து அந்த ஒருமையில் கலந்தே உள்ளவாறுன்னு சொல்றாரு பாருங்க. பின்னாடி மருவி வாழ்வதற்கு, மருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது என்று வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளர்த்தாய் பின்னாடி பாடுவார். அந்த கருவியில் கலந்த துணையே, கனிவில் கலந்த ஒளியே, கண்ணில் கலந்த ஒளியே, கருத்தில் கலந்த களிப்பே, உருவில் கலந்த அழகே, உயிரில் கலந்த உறவே, உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய உரிமை பெருமானை தெரிவில் கலந்து விளையாடும் சிறிய தனக்கு மெய்ஞான சித்தியெழுத்த பெருங்கருணை தேவே உலகத்திரளெல்லாம் உலகத்திரளெல்லாம் மருவி கலந்து வாழ்வது வாய்த்த தருணம் இது என்று வாயே பறையா. அதுதான் உலகத்திரளெல்லாம் மருவி ஒன்று சேர்ந்து ஒரே உயிர்க்குலமாக வாழக்கூடிய எல்லா உயிர்களும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே சொன்னது மாதிரி தாயுமானவர் சொல்றாரு.
வேறொரு தாய்மான் தாய்மான்
அதே வார்த்தை அப்படியே எல்லா உயிர்களும். தாயுமானவர் வந்து வரலாறுக்கு முன்னாடி சன்மார்க்கத்தை போயிடுச்சு ஆமா இல்லையா?
தாய்மானுடைய மறுபிறவிதான் வள்ளலார்.
அந்த ஐயா வந்து என்ன இருக்க ஐயா என்ன எங்க
ராமபுரம், ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் ஐயா இருக்காங்களா? இந்த தாயுமானவர் வரலாற்றை படிச்சாங்க. வள்ளலாருக்கும் அவருக்கு நிறைய ஒற்றுமை இருக்குங்க.
ஆசைக்கு ஒரு அளவு.
ஏரியா அதை பேசி முடிச்சுக்கிறேன். ஆஹ் தாயுமானவர் வந்து திருச்சி போய் மன்னர்கிட்ட வந்து முதலமைச்சர் மாதிரி இருந்திருக்காரு, கணக்கு பிள்ளை மாதிரி கேடிஏ பிள்ளைக்கு பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வேதாரண்யத்தை வந்து சில வேலைகள் செய்திருக்காரு. வேதாரண்ய கோயில்ல இருக்காரு. அப்ப மன்னர் வந்து பார்க்கும்போது இவர் நல்ல திறமையான அவரை அழைச்சிட்டு போயிட்டாரு. பின்னாடி போயிட்டு ஞானியாகி பாடல்கள்லாம் நிறைய பாடுறாரு. சன்மார்க்கம் சன்மார்க்கத்தை அவர் வந்து போதனை செய்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அவர் வந்து இந்த இள வயதுல இருக்கும்போது ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசுல இருக்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு வறுமை சூழல் இருக்கின்ற பொழுது ஒரு ஒரு பெரிய செல்வந்தர் என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு கம்பளி போர்வையை கொடுக்குறாரு. குளிர்காலத்துல அவருக்கு போட்டிக்கிறதுக்கு கம்பளி போர்வை இல்லை அப்படின்ட்டு அந்த செல்வந்தர் திருச்சிராப்பள்ளியில அவர்கிட்ட ஒரு கம்பளி போர்வையை கொடுத்துட்டார் தாயுமானவர். அப்படி கொடுத்ததுக்கு பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த செல்வந்தர் தெருவில் அப்படி நடந்து போறார். திருச்சிராப்பள்ளியில ஒரு தெருவில் நடந்து போகுது, சாலையோரத்துல பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண்மணி, ஒரு ஒரு நடுத்தர வயது ஒரு பெண்மணி அந்த கம்பளி இவர் கொடுத்த கம்பளி ஒரு அடையாளம் இருந்தா நான் கொடுத்த கலரே அதுதான், எந்த பிராண்டா அது, அந்த பெண்மணி போர்த்தி படுத்துகிறார். இந்த செல்வந்தருக்கு சந்தேகம் வருது, நாம வந்து தாயுமானவர் நல்லவர் நினைச்சிட்டு நாம அவர்கிட்ட அதை கொடுத்தோம், அவர் ஒரு ஞானி நினைச்சு கொடுத்தோம், இது எப்படி இந்த பெண்ணுக்கு போச்சு அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு துருதுருப்பு சந்தேகப்படுறாரு. சரி, நம்ம தாய்மானவர்கிட்டே கேட்டுடுவோம், இது ஏன் சந்தேகத்தை மனசுல வச்சுருந்தாருல்ல, ஒண்ணு ரெண்டு என்னன்னு தெரிஞ்சு கொடுத்து நான் அவன்கிட்ட ஒரு போரை கொடுத்தேன், அது என்ன ஆச்சு எங்க இருக்கு, நான் அது வந்து ஒரு பெண்மணிக்கு கொடுத்தேன், உனக்கு அந்த பெண்மணிக்கு என்ன உறவு? தாயுமானவர் சொல்றாருங்க, அதுதான் ஒரு நாள் நான் சாலையோரமாக நடந்து கொண்டிருந்தேன், அன்னை அகிலாண்டேஸ்வரி குளிரில் நடுங்கிக் கொண்டு ரோட்டோரத்தில் படுத்திருந்தாய், நான் மனது பொறுக்க முடியாமல் என்னுடைய கம்பளியை எடுத்து அவருக்கு போட்டி விட்டேன். முடிச்சார். எப்படிப்பட்ட அவரு அப்படியே ஆச்சரியப்பட்டார். இவர் பொய் சொல்ல முகத்தை பார்த்தா தெரிஞ்சிச்சு, இவர் பொய் சொல்லவில்லை. அன்னை அகிலாண்டேஸ்வரி சாலையோரத்திலே படுத்திருக்கக்கூடிய சாதாரண ஒரு பெண்மணியை அன்னை அகிலாண்டேஸ்வரியாக அவர் பார்க்கிறார் என்றால் ஞானி. அதான் ஞானி. காகம் இரவு கலந்து உண்ண கண்ணீர் அகாண்டாகார சிவபோகம் என்னும் பெருவெள்ளம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடைத்தது ஐயோ இன்புற்றிட நாம் எடுத்த தேகம் உய்வதற்கு முன் புசிப்பதற்கு சேரவாரின் ஜெகத்தினீரே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. தேவா தாயுமானவர் என்ன பாருங்க, அதாங்க வள்ளலாருக்கு முன்பாக நீங்க சொல்ற மாதிரி இதை காட்டியவர் தாயுமானவர் என்றால் அது இன்னும் விரிவுபடுத்தி, இன்னும் எக்ஸ்பிளனேஷன், இன்னும் விவரமாக இந்த சன்மார்க்கத்தை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கமாக கொண்டு வந்தது வள்ளலார். இதுல நீங்க ஆரம்பிச்சீங்களா சமரச சன்மார்க்க சங்கம் போட்டீங்களா? சமரச சுத்த சன்மார்க்க சத்தியம், சுத்தம் சத்தியம் இது எப்படி போட்டிருக்கேன் பரவாயில்ல, சிம்பிளா போடணும் அப்படின்னாக்கா இது ரைட்டு. சில பேர் சன்மார்க்க சங்கம் மட்டும் போடுவாங்க, ஏன் இவ்வளவு பெருசு போடணும் அப்படின்ட்டு. ஆனா சாதாரணமா ஒரு பேர் சூட்டீங்க, இந்த சங்கத்திலேயே அவருடைய கொள்கை எல்லாமே கொண்டாந்து வச்சுட்டார். நம்ம ஆளுங்க தெளிவா நாளைக்கு வந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வெறும் சன்மார்க்க சொன்னா, ஏய் திருமூலர் அதான் சொன்னார், மாணிக்கவாசகர் அதான் சொன்னார், தாயுமானவர் அதான் சொல்லியிருக்கிறார். சன்மார்க்க சங்கம் சத்துன்னா உண்மை, மார்க்கம்னா வழி, உண்மையை காட்டக்கூடிய வழி, மெய் வழி. இதாயா நீ என்ன சொல்ல வரப்பா? திருத்தமா போட்டாரு. சமரசம், எல்லாரும் ஒண்ணு, ஐயா நீங்க நான் ஒண்ணு. அவர் சொன்ன மாதிரி சோழிய பிள்ளை, கண்ணீர் பிள்ளை, நாகாத்தா பிள்ளை, சமரசம். நாலு வருடம் ஆச்சாரம் தெரியும் உங்களுக்கு. பிரம்மச்சாரி, குடும்பஸ்தன், வானப்பிரஸ்தன், துறவி, ஒவ்வொருத்தருக்கும் சமரசம் எல்லாம் ஒண்ணுதான். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எல்லாருக்கும் இதே ஒண்ணுதானையா? எல்லாருக்கும் வயிறு ஒண்ணுதானையா? என்ன சந்தேகம் தெரிஞ்சவனே? எல்லாருக்கும் வாய் ஒண்ணு, எல்லாருக்கும் நாக்கு ஒண்ணு தானே. சமரசம், சுத்தம், அங்கதான் நல்லா இருக்குது. அது என்ன சுத்தம்? இது இந்த சமய மத கலப்பு இல்லாத சுத்தம் இல்லையா? அது வேற சொல்லியிருக்காங்க, சரிதான். ஆனா ஏமாற்றம் அதுல இருந்து கொஞ்சம் சுத்தமானது. இதுல இருந்து அந்த மதம் இந்த சமயத்துல வந்து கலந்துடாங்க. பொறித்த மதம் சமயம் எல்லாம் போய் போய் நிறைய இடத்துல சொல்றாங்க. சாதி மதம் சமயம் விட்டு யாரும் சொன்னா வருத்தப்படாது. இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, நான் தொடக்கத்தில் சைவ முதலான சமயங்கள்லாம் என்ன பற்று கொண்டிருந்தேன், ஆனால் அதை விட்டு விட்டேன், விட்டதுக்கு பிறகுதான் இந்த நிலைக்கு வந்தேன். என்னை ஏறாம் விஷயங்களை ஏற்றியது தயவு, மற்ற இதெல்லாம் விட்டதுனால் அதை அடைந்தேன் என்று அவரே சொல்றார். ஒரே நிலை பகுதியில் இருக்கு இல்லையா? அப்போ அந்த சுத்தம், சமரசம், சுத்தம், சன்மார்க்கம். நான் சொல்லிட்டேன், சத் கூட்டல் மார்க்கம் வடமொழி தாங்க. எல்லாருடைய எழுத்துக்கள்ல நிறைய வடமொழி இருக்கு.
பெற்றதாய்தனை மக மறந்தால், பிள்ளையை பெரும் தாய் மறந்தால், உற்ற தேகத்தை உயிர் மறந்தால், கற்ற நெஞ்சக கலை மறந்தால், கண்கள் என்று இணைப்பது மறந்தால், நற்றகத்தவர் உள்ளே தோன்றும். அதுல இந்த தேகம்ங்கிற வார்த்தை எப்ப மறைமலை அடிகள் வந்து கேட்கிறாங்க. அவங்க இப்போ ஆமா அவங்க பொண்ணு யாரோ ஒருத்தர் லீலாம்பிகைய வீட்டுல படிக்கிறாங்க இந்த பாட்டை. இன்னொரு பாட்டு தான் பெற்ற தாய் தனி மகன் மறந்தால், பிள்ளையை பெரு தாய் மறந்தால், உற்ற தேகத்தை. ராமலிங்க சாமியார் ரொம்ப அற்புதமா பாடல் செஞ்சிருக்கிறாரு. இந்த உற்ற தேகத்தை இந்த தேகம் என்கின்ற வடமொழி சொல்லுக்கு பதிலாக யாக்கை என்கின்ற ஒரு தமிழ் சொல் இருந்தால் இன்னும் அட்டகாசமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தனித்தமிழ் இயக்கமே மறைமலை அடிகள் பின்னாடியே உருவாக்கியதாக சொல்வார்கள். நீங்க வந்து உரைநடை நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வடமொழி வள்ளலாருடைய எழுத்துக்கள் கடிதங்கள்லேயே சரி நிறைய இடத்துல இருக்கும். இடம்பத்தை என்பார், டம்பத்தை அப்படின்பாங்க. டம்பத்தை ஆறாவத்தை போது போக்கை பெருமறைக்கை உண்டப்படுகின்ற ஆரிய முதலான பாசைகளை பாசை பொய் என்னுடைய ஆசை செல்ல ஒட்டாது பாடுவதற்கும் துதித்தற்கும் இலேசுடைய இலேசு இலேசு இலேசுனா எளிது பயிர்தற்கும் அறிதற்கும் இனிமை உடையதாய் சாகாக்களை இலேசி திரும்பி அறிவிப்பதாக இருக்கக்கூடிய தென்மொழி நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா எதுக்கு சொல்றேன்னா அந்த காலத்துல வடமொழியும் தமிழும் ஒன்னா இருந்திருக்கு. மணிப்பிரவாள நடைன்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழும் சமஸ்கிருதம் அங்க கலந்து தாயுமானவர் பாட்டு நிறைய வருது. அதனால இந்த சன்மார்க்கங்கிறது அந்த காலத்துல வந்து வடமொழியினுடைய தாக்கம் தான் சத் மார்க்க சத்திய சங்கம். அடுத்த வார்த்தையில நாலு அடைமொழி இருக்கு இப்போ. சமரச சுத்த சன்மார்க்க சத்தியம். சத்தியம்னா அதான், ஏய் எத்தனையோ சங்கம் வந்திருக்கலாம்பா, ஆனா உண்மையான ஒரு சங்கம் சத்திய சங்கம், என்னுடைய சங்கம். எவ்வுலகில் அண்டங்கள் அத்தனை நான்கான இவ்வுலகில் எந்த எமக்களித்தான் எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தலையை அடைய செய்வித்து என் மார்க்கம் காண்பேன் நீ. என் மார்க்கம் அது வள்ளலார் மார்க்கம். பாருங்க, என் மார்க்கம் என்பது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், அதுதான் அவருடைய மார்க்கம், அது தனி மார்க்கம் அப்படிங்கிறத நிலைநாட்டி விட்டு சென்றார். எல்லாத்தையும் ஐம்பத்தோரு வயசுலேயே செஞ்சு முடிச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய சாதனையாளர் நினைச்சு பாத்தீங்களா? அப்புறம் தான் எண்பது வயசு மேல வாழ்ந்துட்டார். யாரு நாவுக்கரசர் வந்து எண்பது ரொம்ப குறைச்ச வயசுல போனது மாணிக்க வாசகர் நம்முடைய ஞானசம்பந்தர் தான். இவர் ஐம்பத்தோரு வயசுல தன்னுடைய வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உன் கையில இவ்வளவு கொடுத்துருக்கேன், கொடி கொடுத்துருக்கிறேன், அதுக்கு அர்த்தம் இருக்குது, பெரிய மந்திரம் கொடுத்துருக்கிறேன், ஆமா, அது பெரிய மந்திரம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிக்கு மகா மந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். அதுல அர்த்தம் இருக்குது. மற்ற மந்திரத்துக்கெல்லாம் வேறுபட்ட விளக்கங்களை மறைமொழியாக சொல்வார்கள். நமசிவாய என்றார், சிவாய நம என்ன, சிவசிவ என்றார், நாய் ஒட்டு மந்திரம் அங்க சி ஜி மட்டும். இது ஆட்சி அர்த்தம் உள்ளது. இது அர்த்தம் இல்ல ஒரு மந்திரம். நீ அப்படியே சொன்னாலே பொருள் புரியும் உனக்கு. அருட்பெருஞ்சோதி, ஜோதி என்பது அறிவை குறிக்கும், பெருஞ்சோதி என்பது பேரறிவு, அருட்பெருஞ்சோதி என்பது ஒப்பற்ற பெருந்தையுடைய பேரறிவு. இந்த வாசியார்த்தம். அப்படிப்பட்ட இறைவனை எப்படி அடையலாம்? உனக்குள்ளே தனிப்பெரும் கருணை இருந்து விட்டால் கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாதல் என்கின்ற நிலைக்கு நீ போகலாம். உலகில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுடநிலை விடுக, உத்தமனாகுக, ஓங்குக, போற்றினின் பேருள் போற்றினின் ஆக்கவே ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அப்பா, உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓங்குகின்றேனே. யார் சொல்றா? திருமூலர் திருமந்திரத்துல உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று. அவன் இங்க இருக்கதா நீ நினைச்சுக்கோ, நினைச்சுக்கிட்டு அதான் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஒரு நிலைக்கு மேல போயிட்டா நீ தான் அவன், அவனு நீ வேற வேற இல்லை. அது எப்ப கிடைக்கும்? உலகில் உயிர்களுக்கு ஒரு இடையெல்லாம் விலக நீ அடைந்து விளக்கு, நீ எல்லாரும் நீயா பார், அதை நீயா பார். வந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆறு உலோ சதுர ரத்தம் ஒன்று எல்லாம் ஆனந்தம் யான் பெற்றேன் யாது நீ ஒன்று பெற்றனை என்பான் பாடுகிற மாணிக்கவாசகர். இவரை கொடுத்துட்டு அவர் வாங்கிட்டாரு. ஆனான் ஆனானா தானானா நானும் தானும் ஆனாங்க. இப்ப அவரு வேற இல்லை அவர் வேற இல்லைங்கக்கூடிய ஒரு நிலையை வந்த பிறகு ஏமசக்தி சாகா கல்வி தத்துவ நிகிரகம் செய்தல் கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாதல் நான்கு புருஷார்த்தங்கள்ல அந்த உயர்ந்த நிலை அதை அடைய சொன்னவர், அதற்கான மார்க்கம் கண்டவர். அதற்கு அடிப்படை என்ன சொல்றார்? இரக்கமே என் உயிர் என்பது. அவ்வளவுதாங்க. எட்டு அதாவது வள்ளலார சொன்ன நான் நிறைய இடத்துல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அந்த பசங்களுக்கு சொல்லும் போது என்ன சொல்றேன்னா, வள்ளலாரை புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு நெருப்பை நான் வச்சுருவாங்க, ஆர்வமா கேட்பானுங்க. ரெண்டு நெருப்புல சொல்லுவீங்க என்ன? ஒன்று விளக்குல எரிய நெருப்புல ஜோதிக்கிறது தீபம். அது வந்து கடவுளுக்கு வந்து குருவும் பெரும்பாலான மதங்கள் சொன்னது கிடையாது. கடவுளை அருவமா காட்டுது இல்லையா? சீக்கிய மதத்துல ஒரு நூலையே குரு கிரந்த் சாஹிப் நூலையே கடவுளாக வைத்து வழிபடுகிறார்கள். எரியக்கூடிய தீபம் இருக்கிறதே இது சத்விசாரத்திற்கு அடையாளமாகும்.
சத்விசாரம், கடவுளை பற்றி நினைப்பது, கடவுளுடைய உண்மை நிலையை காட்டுவது. கடவுளை உருவமாக பார்த்தா உருவம், அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் இருக்கு பாருங்க. திருவருள் பேருமே அப்படிதாங்க. இந்த பிரகாசம் என்பது அருள் ஒளியை, ஞான ஒளியை. இந்த ஒரு முகம் நான் தெளிவா பாக்குறேன், இந்த பிரைட்டா வெளிச்சப்படுற என் முகத்தை நீங்க தெளிவா பாக்குறீங்க. இந்த விளக்கு ஆஃப் பண்ணிட்டா மூஞ்சி எவ்வளவு பிரைட்டா இருக்குமா? இங்க பிரைட் இருந்தா மட்டும் போதாது, வெளியில போற லைட்ல உள்ளுக்குள்ளாரையும் எரியும் லைட்டு. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப கண்ணு தெரியாதவங்க கூட இருட்டுல நடந்து போயிடுறாங்க எப்படி? அப்ப உள்ளுக்குண்டு எது இயக்குது? ஏதோ ஒரு ஒளி இயக்குது இல்ல, அந்த ஒளி அதனுடைய அடையாளமாக தான் அருள்விளக்கே, அருள் சூடரே, அருள் சோதி சிவமே, அருளமுதே, அருள்நெறிவே, அருள்வடிவ பொருள் இருள் கடிந்து. அதான் முக்கியம். என் உளம் முழுவதும் விடம் கொண்ட மதியம். இருள் கடிந்துன்னா உள்ள என்ன இருள் இருக்கு? அறியாமை இருள். ஏய் மடப்பையில இந்த உலகத்துல இருக்குன்னு சொல்றாங்கல்ல, நீ இன்னும் இருட்டுக்குள்ளேயே வெளில வாடா, இருட்டறையில் உள்ளதடா உலகம். ஆயுதம் படுவான், சாதி இருக்கின்றது என்பான் இருக்கிற எது சொல்றான், இருட்டறையில் உள்ளதடா உலகம். டேய் வெளிச்சத்தை ஏற்றுனா எந்த வெளிச்சத்தை? அறிவு விளக்கை ஏற்று. அதை தான் சொல்கிறார். இந்த அதற்கு அடையாளமாக சத்து விசாரமாக ஒரு நெருப்பு என்றால், இன்னொன்று இறக்கமே உயிர். அதுல இன்னொரு ஒரு பாதி பசிப்பணி தீர்த்தல், பசிப்பணியை தீர்க்கக்கூடிய அடுப்பிலே எரியக்கூடிய நெருப்பு. பரோபகாரம், சத்து விசாரம், பரோபகாரம். பரோபகாரத்துலதான் உங்களுக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல ரெண்டு விஷயம். ஒண்ணு, மனுஷனை பார், வயிறு உள்ளவனுக்கெல்லாம் சோறு போடு. எந்த குலம், எந்த சாதி, எந்த சமயம், எதுவுமே விசாரிக்காது. ஆச்சாரம் எல்லாம் வயிறு இருக்கா, அவனுக்கு பசிக்குதா, நேரங்காலம் பார்க்காத சோறு போடு. யார் சொன்னா? நம்மளா நல்லா சொல்றாரு. இடுதோடு இருந்து பசியராத என்று வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருத்துகின்றோர் என் மேதுரை கண்டே உணர்ந்து வைத்தேன். ஏழை மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இழைத்தவனவை கண்டே இருந்து முடிய போறவங்க அவ்வளவுதான். இப்ப என்னன்னாக்கா அந்த அந்த ஜீவகாருண்யத்தை ஒரு பாட்டு வந்து சோறு போடுறது. நம்ம நிறைய சத்துக்கள் அதான் செஞ்சுட்டே இருக்காங்க. வள்ளலார்னால அதுதான் சோறு மனம், சோறு மணக்கும் மனமெல்லாம் பாடுவாரு. யாரு? சேக்கிழார் பிள்ளை தமிழ்ல மகாதா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அந்த மாதிரி இங்கே சன்மார்க்க சங்கங்கள் எல்லாம் சோறு மணக்கும். அது மட்டும் இல்ல, பிற உயிரையும் கொள்ளாத. அங்க சொல்லும் போதுதாங்க பிராக்டிக்கலா நிறைய டிஃபிகல்டிஸ். சொல்ல வேண்டிய இடத்துல சொல், நீ சொல்றதால அவன் மாறிடுவாங்க, உடனே மாறுவாங்களா? இல்ல, திருவள்ளுவர் சொல்லாத விஷயமா கொல்லார் கொல்லாரை வருத்தானை கழிப்பி எல்லா உயிர் அது எங்களுக்கு தெரிந்தா நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது அவன் அவனா பார்த்தா அவன் அவனா மாறுங்க. அது நாம சொல்லலாம், இப்படி சொல்லியிருக்காரு, ஏன் அதனால என்ன நன்மை பயக்குது, அது உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, ஆன்மாவுக்கு நல்லது, அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஓசோ கூட சொல்றாரு, புலால் மருத்துவனுக்கு தான் எல்லாம் கை கொடுக்குறாங்க. புலால் மருத்துவனுக்கு ஆக்ரோஷமான எண்ணம் வராது, கொலை செய்யுன்ற எண்ணம் வராது, அவன் சாந்தமா இருப்பான். உண்மை.
அவன் கெட்ட காரியம்லாம் செய்ய மாட்டான். புலால் மறுத்து வாழ், உனக்கு எல்லா உடம்பு நல்லது, ஆரோக்கியமா இருக்கான், ஓகே. அதை வந்து நான் பக்குவமா எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல எடுத்து சொல்லணும். வள்ளலார் அடிச்சு சொல்ற, இந்த ஆண் படையை பெண்மனையா மாற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருந்தால் சரி, இறந்தவனை எழுப்பக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருந்தால் வருவானை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் கண் விழித்து வயக்கம் பெண் உருவானை உருவாக்கி இறந்தவரை எழுப்புகின்ற ஒருவரேனும் கருவால் நெய்யுற இறந்தால் உடல் உயிரை கரிந்து உண்ணும் என்பதை அவனை ஞானி என கூறவனாரே. அவர் சொல்ற அந்த மாதிரி ஞானம் உள்ள ஆற்றல் பெற்றவனாக இருந்தாலும் அவன் புலால் உணவு உண்ணுகிறான் என்றால் அவனை ஞானி என சொல்ல முடியாது என்று சொன்னார். ஒரே ஞானி வள்ளலார் தான். அவர் வள்ளலார் வந்து அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. வள்ளலாருடைய கொள்கையிலே எல்லாமே என்ன இல்லை சொல்லுங்க பாப்போம். இப்ப புத்தரும் மகாவீரரும் சொன்ன அகிம்சை தத்துவம் மெயின் அதான். மகாவீரர் மெட்ராஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த ஜெயினர்கள் நிறைய பேர் சென்னையில இருக்கிறாங்க. மகாவீரர் அவங்க சொல்லக்கூடிய அந்த அகிம்சை தத்துவம், கொல்லாமை, புலால் மறுத்தல் அப்படியே இருக்குங்க. இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய சமத்துவம், சகோதரத்துவம், கிறிஸ்து காட்டியிருக்கக்கூடிய அன்பு, மனிதநேயம் இல்லையா? அந்த மூன்று நிலையிலே கடவுள் ஆதி ஆவியாக பரிசுத்த ஆவினா ஆவி, கர்த்தர்னா கர்த்தர், இயேசுனா இயேசு. இங்கேயும் உருவனா உருவம், அருவனா அருவம், அரு உருவனா அருவம், எல்லாத்தையும் கடந்து உள்ளுக்குள்ள இருக்க அருட்பெருங்கி அகத்தியோகி தான் அப்படியே வச்சுக்க. சித்தர்கள் காட்டியிருக்கக்கூடிய அந்த மார்க்கம் இதுல இருக்கு, அதுவும் இருக்கு. அப்படி உலகத்துல சைவம், பசுபதி பாசம், அந்த விஷயமும் இதுல இருக்கு. என்ன இதுல இல்ல சொல்லுங்க? எல்லாத்தையும் கொண்டாந்து ஒன்னா சேர்த்து ஒரு சாறு மீட்டு ஒரு கலவையாக்கி சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிற ஒரு சாரை அமுதத்தை பெருமான் நம்முடைய கையிலே தந்திருக்கிறார். அதை ருசிக்க வேண்டியது, அதை ஒரு சொட்டாத எடுத்து நம்ம நாக்கில் வச்சு டேஸ்ட் பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பணி. அதுதான் உண்மையான இறை வழிபாடாக இருக்கும் என்று சொல்லி இந்த சைதாப்பேட்டை சங்கத்தை நான் வந்து பேசுறதுக்கு காரணமாக இருந்த மொழியரசி, நல்ல பேருமா, நல்ல தமிழ் பேர் வச்சிருக்காங்க உங்களுக்கு அசோகன் அவர்களுக்கும் வந்திருந்து இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சன்மார்க்க பெரியவர்கள் அனைவரையும் வணங்கி வாழுங்க. நான் ஆக்சுவலா நின்றுட்டு தான் பேசுவேன், உட்கார்ந்து பேசுறது வசதியா இருந்தா உட்கார்ந்து பேசுவேன்.
இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலன் பணிகள் துறை இருந்து ஓய்வு பெற்றவங்க. பெருமான் மேல எவ்வளவு ஈடுபாடு இருந்தா பெருமா அவங்களுடைய வார் வார்த்தைகளை பாருங்க, அருட்பா அப்படியே வந்து கொட்டுது. அவ்வளவு அழகாக அந்த ஓமான உண்மையோட ரொம்ப அற்புதமாக எடுத்து சொன்னாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் நான் அவங்கள வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டேன். அப்ப சரி பேர் போட்டுடுமா நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஊர்ல இருந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தீப நெறி அறக்கட்டளையில பார்த்து இன்விடேஷன் கொடுத்தேன். அப்ப சொன்னாங்க சரி வந்துடுறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சேன், நான் ஊருக்கு போறேமா, கொஞ்சம் அடுத்த தடவை வர நிகழ்வுக்கு அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தது. ஐயா வரணும், இங்க எப்படியாச்சும் வரவழைக்கணும் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விண்ணப்பம் போட்டேன். அப்புறமா நேற்றுக்கு பாத்தீங்கன்னா பரமதயாளன் வந்து அவரை வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க. வரேன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாழல. ஏன்னா பெருமான்கிட்ட விண்ணப்பம் போட்டா பெருமான் வள்ளலாருக்கு நிகர் வள்ளலார் தானே. அவர் அவரோட விண்ணப்பத்தை வந்து அவர் செவி ஏற்று நாளைக்கு தான் ஊருக்கு போக போறாங்க. இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப அற்புதமாக வள்ளலாரை எப்படியெல்லாம் அனுபவிச்சு அனுபவிச்சு எப்படி அனுபவிச்சிருக்காங்க பாருங்க. அவங்க ஒவ்வொரு சொட்டா சொட்டா அருட்பாவை அனுபவிச்சிருக்காங்க, வள்ளலாரை அனுபவிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க இங்க வருகை புரிந்தது ரொம்ப அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.
ஆனா இது என்ன ஆனா இது என்ன ஆனா இது என்ன?